ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான காளான் சுக்கா பார்க்கலாம். சுக்கா வறுவல். இது வந்து மட்டன் மாதிரியே இருக்கும். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சியில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு அதோட பெரிய வெங்காயம் நறுக்கி பொடி பொடியாக நறுக்குனது போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். நான் வதங்கின பிறகு ஒரு ஆஃப் தக்காளி சேர்த்துக்கோங்க. செல் வேணும்னா சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். நான் வந்து அரை தக்காளி சேர்த்துக்கிறேன். அதோட உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதில் வந்து மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா அந்த மாதிரி வதங்கின பிறகு இப்போ வந்து நம்ம காளானை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சு அதை வந்து இதிலோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சோன்னு வந்து தண்ணி போட்டுக்கோங்க. அந்த கிரேவி நல்லா வரணும். அதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த பெப்பர் சீரக பொடியை போட்டுட்டு கொத்தமல்லியை தூவி இறக்கிட்டா சூப்பரான சூப்பரான காளான் சுக்கா ரெடி.